வணக்கம். ஒரு புது காணொளியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைக்கு சில மணித்தியாலங்களுக்கு முன்னுக்கு Mullaitivu மேற்கு கடற்கரையோரத்தில் கரையொதுங்கின மியான்மர் மக்களுண்ட அகதிகள் படகு பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் Kajanthini. Mullaitivu மீனவர் சங்கத்தால் அந்த மக்களுக்கு வேண்டிய உலருணவு மற்றும் நீர் என்பன வழங்கப்பட்டது. இன்று காலையில் மீன் பிடிக்கன்னு முல்லைத்தீவிலிருந்து வெளிக்கிட்ட மீனவர் படகுகளால் இலங்கைன்ற கடற்பரப்புக்குள்ள இழுவை படகொன்றை அவதானிச்சிருக்கணும். அருகில சென்று பார்த்தபோது அந்த இழுவை படகு வந்து செயலிழந்த நிலையில காணப்பட்டிருப்பதோட அந்த இழுவை படகுல இருந்த ஆக்கள் பெரும்பாலும் மயக்கமுற்றும் சுகவீனமுற்றும் இருந்தனர். அவையில் வந்து அதிகமான பெண்கள், வயோதிபர்கள் மற்றும் சிறுவர்கள் உள்ளடங்கலாக இருந்தவை. இந்த தகவலை உடனடியாக வந்து Mullaitivu போலீசாருக்கும் அதே நேரம் கடற்படையினருக்கும் அறிவிக்கப்பட்டிருந்ததோட அவர்களோட உதவியோட இந்த இழுவை படகு Mullaitivu மேற்கு கடற்கரைக்கு கொண்டு வரப்பட்டது. இதிலே இருந்த மக்களுக்குரிய உலருணவு பொதிகள் மற்றும் நீர் என்பன Mullaitivu மீனவர் சங்கத்தால் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் திருகோணமலையில் இருக்கிற கடற்படையினர் இந்த மக்களை திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கினதான் இந்த காணொளி. இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்.